போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே.
மஜா மஜா மஜா.
தெற்கு தெற்காண்ட மன்னர் இனந்தாவோ, முக்குலத்தைச் சேர்ந்த தேவர் மகன்தா.
உண்மை என்னன்னா எல் கிளாசிக்கோ அப்படின்னு சொல்றது தப்பே இல்லை சிஎஸ்கேவும் மும்பையும். ஏன்னா ஒரு ஈக்குவலாக இருக்காங்க. ஈக்குவல்னு சொல்ல முடியாது, கப்பில் ஈக்குவலாக இருக்காங்க. ஹெட் டு ஹெட்ல மும்பை ஹைடாக இருக்காங்க சிஎஸ்கே விட. அப்படின்னும் போது அந்த ஒரு அது அது அப்படி இருந்தது. பட் இப்போ இதுக்கப்புறமா இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா அந்த காலத்துலலாம் நாங்கள் அப்படின்ற மாதிரி அந்த காலத்தில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாறிடுச்சு இப்போ சிஎஸ்கேவும் எம்ஐயோட நிலைமை. ஏன்னா மற்ற டீம்லாம் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆஸ் சிஎஸ்கே ஃபேனா ஆறு வருஷம் ஆகுதுடா. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நூற்றி எண்பதுக்கு மேலே இருக்கிற ரன்னை சேஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் தான். ஆறு வருஷத்தில் ஒன் எயிட்டினாலே சிஎஸ்கே அடிக்காது அப்படின்ற அந்த ஒரு அப்படி அதான் வந்து ரிசல்ட். இதுக்கு இடையில ரெண்டு ட்ராஃபி வேறு வாங்கியிருக்கோம். ஸோ எதுவும் சொல்கிற மாதிரி.